Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஜலதோஷத்துக்கு மருந்து எப்படி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆவி பிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் போட்டு ஆவி பிடிக்கணும்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் முக்கால் பாத்திரம் தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் துளசி இலை போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு லெமனை பாதியாக கட் பண்ணி அந்த ஒரு லெமனையும் உள்ளே போடணும். அதுக்கு பிறகு ஒரு கைப்பிடி நிறைய வேப்பிலை போடணும். வேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. அதுக்கு பிறகு நம்ம 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடணும். 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 2 வெத்தலையை நல்லா பிச்சு சின்ன சின்னதாக போடணும். அப்போ தான் அந்த வெத்தலையில் உள்ள சாறுலாம் இறங்கும். இது வந்து கொஞ்சம் விரிஞ்ச பாத்திரமாக, அகண்ட பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒடுக்கமான பாத்திரத்தில் தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா ஆவி வரும். அப்போ தான் ஆவி பிடிச்சா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் ஒடுக்கமான பாத்திரத்திலே வைங்க. நான் இப்போ பாருங்கள், நான் இப்படி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இதை இப்போ ஒரு மூடி போட்டு இது வெயிட்டுக்கு ஒரு சொம்பு தண்ணி மேலே வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சா அதுக்கப்புறம் ஒரு வாசம் வரும். அதுக்கு பிறகு டக்குன்னு திறந்து பார்த்தீங்க, மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது கொதிச்சிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு நல்ல ஜாடாவான ஒரு போர்வையை மூடி நம்ம ஆவி பிடிச்சோன்னா தலையில் இருக்க நீர், தலைபாரம், தலைவலி, மூக்கடைப்பு எல்லாமே நல்லா சரியாயிரும். நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. நல்லா டக்குன்னு கேட்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் ஒரு நேரம், நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நேரம். இதை ரெண்டாவது அதே தண்ணியை கொதிக்க வச்சு ரெண்டாவது அப்படியே ஆவி பிடிக்கலாம். அப்படி ஒரு நாளைக்கு 2 நேரம் 2 நாள் பண்ணிங்கன்னா ஜலதோஷம் இருந்த இடமே தெரியாமல் போயிடும். இது வந்து நான் ஒரு நேரம் ஊருக்கு போயிருக்கும் போது எனக்கு எங்கள் மைனி செஞ்சு தந்த மருந்து. இப்போ எல்லாருக்குமே நான் இப்படி தான் செஞ்சு கொடுக்கேன். இப்போ கஷாயம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். கஷாயம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் துளசி இலை எடுத்திருக்கேன். கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு வெத்தலை பிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாகவே வேப்பிலை போதும். பிறகு ஒரு ஸ்பூன் ஓமம். இதில் கற்பூரவள்ளி இலை இருந்தாலும் போடலாம். என்கிட்ட இல்லை, நான் போடலை. இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடணும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் போடணும். இதை இவ்வளோத்தையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு இது கூட நம்ம பனங்கற்கண்டு சேர்க்கணும். ஒரு கலர் மாதிரி அப்படி வரும். அந்த டைமில் ஒரு குழிக்கரண்டிக்கு, சின்ன குழிக்கரண்டிக்கு நான் ஒரு குழிக்கரண்டி பனங்கற்கண்டு சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதித்து ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ 3/4 சொம்பு தண்ணி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பக்கத்தில் கனிஷ்கா சாண்ட்விச் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் மருந்து ரெடி பண்ணுறேன். இப்போ இதை ஒரு கப்பில் மாற்றிக்கிடுவோம். மருந்து ரெடி ஆகிட்டு இதை மாற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் ஒரு கப்பில் மாற்றிட்டேன். இதை பாருங்கள். இந்த மருந்தையும் காலையில் ஒரு நேரம், நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நேரம் குடிக்கணும். 2 நாள் குடிச்சிங்கன்னா ஜலதோஷம் இருந்த இடமே தெரியாமல் போயிடும். நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நல்ல எஃபெக்டிவான மருந்து. இப்போ கஷாயம் ரெடி ஆகிட்டு. பாய்.